வணக்கம். வெப்துனியா செய்திகள். நாற்பது அதிமுக எம்எல்ஏக்கள் திமுக வசமா? ஆட்சியை கைப்பற்ற திமுக முயற்சி. சென்னை திரும்பாத ஆளுநர், தள்ளிப்போன சசிகலா பதவியேற்பு. ரூபாய் இருபதாயிரம் கோடிக்கு ஆயுத கொள்முதல், போருக்கு தயாரான நிலையில் முப்படை. நான் சசிகலாவை பற்றி குறிப்பிடவில்லை, அஷ்வின் விளக்கம். விஷம் வைத்து கொன்று விடுவார்கள் என கதறிய ஜெயலலிதா, மனோஜ் பாண்டியன் பரபரப்பு பேட்டி. விரிவான செய்திகள். தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா மரணமடைந்த பின்னர் பன்னீர்செல்வம் முதல்வராக பதவியேற்றார். ஆனால் அவரை ராஜினாமா செய்ய வைத்துவிட்டு முதல்வர் பதவியை அடைய சசிகலா துடிக்கிறார். சசிகலா முதல்வராக வருவதை அந்த கட்சியினரே விரும்பவில்லை. அதிமுகவின் இந்த சூழலை பயன்படுத்தி அந்த கட்சி எம்எல்ஏக்களை இழுக்க திமுக தலைமை அந்த கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த உத்தரவின்படி அந்த பகுதிகளில் உள்ள நிர்வாகிகள் அதிமுக எம்எல்ஏக்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் நாற்பது எம்எல்ஏக்கள் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படும் மனநிலைக்கு வந்துவிட்டதாக தகவல்கள் கசிந்துள்ளன. அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவை தமிழக முதல்வராக பதவி பிரமாணம் செய்து வைக்க தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் சென்னை வராத சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற அதிமுக எம்எல்ஏ கூட்டத்தில் சட்டமன்ற கட்சி தலைவராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரே முதல்வராக வேண்டும் என தற்போதைய தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் முன்மொழிந்தார். மேலும் தனது ராஜினாமா கடிதத்தையும் அவர் ஆளுநருக்கு அனுப்பியுள்ளார். இதையடுத்து எந்த நேரத்திலும் சசிகலா முதல்வராக பதவியேற்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. முதலில் ஒன்பதாம் தேதி அவர் முதல்வராக பதவியேற்பார் என கூறப்பட்டது. ஆனால் அவர் ஏழாம் தேதியே பதவியேற்கிறார் என செய்திகள் வெளியானது. ஆனால் சென்னை திரும்பாமல் ஆளுநர் மும்பைக்கு சென்று விட்டார். இதனால் சசிகலா பதவியேற்பு விழா நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளரான சசிகலா நடராஜன் தமிழக முதல்வராக பதவியேற்க உள்ளார். இதனை சமூக வலைதளங்களில் பலரும் விமர்சித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரரும் தமிழகத்தை சேர்ந்தவருமான ரவிச்சந்திரன் அஷ்வின் கூடிய விரைவில் இருநூத்தி முப்பத்தி நான்கு வேலை வாய்ப்புகள் தமிழக இளைஞர்களுக்கு கிடைக்க உள்ளது என தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டார். சசிகலாவுக்கு மறைமுகமாக எதிர்ப்பு தெரிவித்து அஷ்வின் இந்த ட்விட்டை பதிவு செய்ததாக ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் செய்திகள் பரவின. இந்நிலையில் தன்னுடைய அந்த ட்விட் தமிழக அரசு சம்பந்தப்பட்டது அல்ல என அஷ்வின் விளக்கமளித்துள்ளார். தமிழக முதல்வராக பதவியேற்க சசிகலா திட்டமிட்டு வரும் வேளையில் அவருக்கான எதிர்ப்பு பெருமளவில் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் முன்னாள் அதிமுக சபாநாயகர் பி ஹெச் பாண்டியனும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியனும் செய்தியாளர்களை இன்று சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது ஜெயலலிதா மரணம் குறித்த பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் காரணங்களை போட்டுடைத்தனர். ஜெயலலிதாவுக்கு சசிகலா விஷம் வைத்து கொன்றார் என்ற ரீதியில் பி எச் பாண்டியன் பேசினார். பின்னர் பேசிய மனோஜ் பாண்டியன், இதற்கு முன்னரே ஜெயலலிதா இவர்களால் தான் விஷம் வைத்து கொலை செய்யப்படுவேன் என அஞ்சியதாகவும் கூறியுள்ளார். கடந்த மூன்று மாதத்தில் இந்திய அரசு அவசர கால அடிப்படையில் குண்டுகள், ஆயுதங்கள் மற்றும் முக்கியமான உதிரி பாகங்கள் என சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயுதங்களை வாங்கி வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நடந்த உரி தாக்குதலுக்கு பின் இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் முப்படையும் தொடர்ந்து பத்து நாட்கள் முழுமையான போர் செய்யும் அளவிற்கு ஆயுதங்களையும் அதன் தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடிவு செய்துள்ளது. இதனால் கடந்த மூன்று மாதத்தில் இந்திய அரசு சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு ரஷ்யா, இஸ்ரேல் மற்றும் பிரான்ஸ் நாடுகளிடமிருந்து அவசர கால ஒப்பந்த முறையில் வெடிபொருட்கள் வாங்கியுள்ளது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil dot webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.